Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
மின்சார கட்டணம் உயர்வு திரும்பவும் அமலுக்கு வந்திருக்கு புதுசா. அதுவும் பதினஞ்சாம் தேதி தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு, ஒன்னாம் தேதியிலிருந்து கணக்கு போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து?
தமிழ்நாடு மின்சாரத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. மின்சார ஒழுங்குமுறை ஆணையம்னு ஒன்று இருக்குது, டிஎன் இஆர்சி அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷன். அவங்க தான் வந்து இந்த விலை நிர்ணயம்லாம் பண்ணுறாங்க. மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறது, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு வந்து tangedco அப்படின்னு சொல்லுவாங்க, Tamil Nadu generation of electricity distribution corporation அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இருக்கும். ஸோ இப்போ அந்த tangedco கூடிய விலைகள் இருக்குல்ல, கட்டண உயர்த்த வந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க. நாலு புள்ளி எட்டு மூணு விழுக்காடு வந்து உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமாக என்ன பார்க்கணும் அப்படின்னா, கடந்த ஆட்சியில் மின்சார விலையை, மின்சார அந்த எலக்ட்ரிசிட்டி பில்லை தொட்டாலே ஷாக் அடிக்குது அப்படின்னு அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னாங்க. இப்போ என்ன, மின்சாரம்னு சொன்னாலே ஷாக் அடிக்கிற அளவுக்கு ஏற்றி வச்சுருக்காங்க. இதுக்கு முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, இரண்டு காரணங்களை வந்து அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஒழுங்குமுறை ஆணையத்தில் வந்து ஒரு பாலிசி ஃபாலோ பண்ணாங்க. என்னென்னா, ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடி கடன் இருக்குது, அதனால் நாங்கள் மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சொல்லிட்டு ஒரு முப்பது பர்சன்ட் ஏற்றுனாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் பத்தாம் தேதி அந்த கட்டணம் உயர்த்தப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டு முதல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்டு வரையிலான காலகட்டங்களுக்கு ஆண்டுதோறும் ஆறு விழுக்காடு வரை, ஆறு விழுக்காடு அல்லது அந்த ஆண்டின் ஏப்ரல் பணவீக்கத்தின் விகிதம் எது குறைவாக இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து விலையை உயர்த்திக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு.
அப்போ ஆல்ரெடியே சொல்லிட்டாங்க ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இது வந்து ஆண்டுதோறும் உயர்த்தப்படும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயம் தான், புதுசு கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜூலை ஒன்றாம் தேதி இதே மாதிரி ரெண்டு புள்ளி எட்டு விழுக்காடு வந்து ஏற்றுனாங்க. அதில் வந்து யூனிட்டுக்கு பதிமூணுலேருந்து இருபத்தோரு காசு வரைக்கும் வந்து கட்டணம் இருந்துச்சு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய தவணை அதை வந்து உயர்த்தியிருக்காங்க. உயர்த்தி நாலு புள்ளி எட்டு மூணு விழுக்காடு வந்து உயர்த்தி அறிவிக்கப்பட்டிருக்கு.
எப்போவுமே வந்து ஏதாவது ஒரு விஷயம் அமலுக்கு வருது அப்படின்னா பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஜூலை பதினாறுல அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஆகஸ்ட்லேருந்து அமலுக்கு வரும், இத்தனாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் ஒன்றுலேருந்து, இல்லை இத்தனை மாதங்கள் கழித்து இத்தனை நாட்கள் கழித்து தான் அமலுக்கு வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இது வித்தியாசமாக போய் பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியிலேருந்து அதுலேருந்தே வந்து நாங்கள் கணக்கு பண்ணுவோம் அப்படிங்கிறது வந்து எப்படி புதுசாக இது மாதிரி என்ன யோசிக்கிறாங்க?
எப்படி புது இது புதுசெல்லாம் கிடையாது. போன ஆண்டும் வந்து ஜூன் ஒன்றாம் தேதி தான் உயர்த்தப்பட்டுச்சு. ஆண்டுதோறும் ஜூன் ஒன்றாம் தேதி மின்சார கட்டணம் உயர்த்தப்படும் அப்படிங்கிறது அரசுடைய விஷயமா இருக்குது. ஏன் வெயிட் பண்ணாங்க அப்படின்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக சர்க்குலர்லாம் போட்டு எல்லாம் வச்சாச்சு, அனௌன்ஸ்மெண்ட்டும் லேட்டாக பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்காக வாக்குகளை பெறுவதற்காக மக்களை ஏமாற்றிய அரசின் ஒரு தந்திரம் தான் வந்து இந்த முன் தேதியிட்ட அறிவிப்பு அப்படிங்கிறது வழக்கம் போல் திராவிட மாடல் அப்படிங்கிறதுல இதெல்லாம் சேர்த்து தான் ஆகணும்.
ரைட்டு. அப்போ இதுக்கு முன்னாடியும் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கா? முன்னாடியிலேருந்து நாங்கள்
இல்லை, வழக்கமாக வந்து அரசு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அரசு ஊழியர்களுக்கு வந்து அகவிலைப்படி உயர்வு கொடுக்குறாங்கல்ல. இப்போ நான் வந்து கோஆப்டெக்ஸில் வேலை பார்க்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு கொடுக்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏற்றின உடனே அப்புறம் எப்பயாவது போராடி ரெடியாக கொடுப்பாங்க டிஏ. அப்போ என்ன கொடுப்பாங்கன்னா, இப்போ ஆகஸ்ட்டில் செப்டம்பரில் தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஜூன்லேருந்து கொடுக்குறோம் அப்படின்னு வந்து ஜூன்லேருந்து அரியர்ஸ்னு போட்டு அந்த தொகையும் சேர்த்து பல்காக ஒரு அமௌண்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் மாதம் மாதம் கொடுக்குறோம் அப்படின்னு கொடுப்பாங்க. அரசு கொடுக்கறதுல தான் அப்படி முன்தேதிட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து புதுசாக அதை வந்து இந்த ஆட்சி வந்த பிறகு அப்படிலாம் கொடுக்க முடியாது, நாங்கள் வந்து எந்த டேட்டில் அனௌன்ஸ் பண்ணுறோமோ அந்த டேட்டில் தான் உங்களுக்கு டிஏ ஏறும் அப்படின்னு பொருளாதார மேதை பிடிஆர் அவர் வந்து அறிவித்து அதை நடைமுறையும் படுத்தினார். இப்போ வந்து கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து அந்த ஸ்பாட்லேருந்து அப்புறம் தான் கொடுப்போம், பேக் டேட்லாம் போட முடியாதுன்னாங்க. இப்போ பிடுங்கிறதுக்கு வந்து வசூல் பண்ணுறதுல பேக் டேட் போட்டு வசூல் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு மோசடியும் செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு, அதாவது அரசுக்கு உண்மையிலேயே நேர்மையும் தைரியமும் இருந்திருந்தால் ஜூலை ஒன்றாம் தேதி இதை அறிவித்து அன்னைக்கே அனௌன்ஸ் பண்ணி நீங்கள் அப்படியே கொடுத்துருக்கணும்.
பத்தாம் தேதி எலெக்ஷன் இருக்குல்ல நீங்கள் சொன்ன மாதிரி.
அப்போ தைரியம், எனக்கு ஓட்டு முக்கியம் கிடையாது அப்படின்னு நீங்கள் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிக்கணும். அன்னைக்கு பண்ணலை. இல்லை பதினஞ்சாம் தேதி போகிறோம்னா நான் பதினஞ்சாம் தேதியிலேருந்து கணக்கு எடுத்துக்கிறேன், பதினாறாம் தேதியிலேருந்து கணக்கு வரும். இல்லை நாங்கள் வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து எடுத்துக்கிறோம்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன் இப்படி ஒரு மோசடி? அரசாங்கம் மக்களை மோசடி செய்கிறது அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஐயா எடப்பாடி வந்து சொல்லியிருக்காரு, வரி குதிரையோட உடம்புல இருக்க வரியை கூட நீங்கள் எண்ணிடலாம், ஆனால் இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு விலைவாசி உயர்வையும் வரி விதிப்பையும் நீங்கள் எண்ணுனீங்கன்னா எண்ணிக்கிட்டே தான் இருக்கணும், எண்ண முடியாமல் போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காரு. எடப்பாடியெல்லாம் விமர்சிக்கிற அளவுக்கு இந்த ஆட்சி இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது, ஆட்சி எடப்பாடி விமர்சித்தா கூட பரவாயில்ல, மக்கள் வந்து ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிற விஷயம் தான் இதில் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்பவும் புதுசாக வந்து உருட்டுவாங்க, மற்ற மாநிலங்களோட நாங்கள் வந்து கம்மியான ரேட்டில் தான் கரண்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னு. மற்ற மாநிலங்கள்லாம் வந்து திராவிட மாடல் சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் சொல்கிறீங்கல்ல மற்ற மாநிலம் அப்படின்னு மோசடி பண்ணிக்கிட்டா இருக்கான், பாஞ்சு நாளைக்கு முன்னாடி டேட்டு போட்டு கரண்ட்டு பில் வசூல் பண்ணுறேன் அப்படின்ட்டுன்னு. ஸோ மற்ற இதுக்கெல்லாம் வந்து பேசுகிறீங்கல்ல, இதுலேயும் வந்து அந்த நேர்மையை கடைபிடித்திருக்கணும். அந்த நேர்மை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இதில் பார்க்க வேண்டியிருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இலவச மின்சாரம் இருக்குல்ல, நூறு யூனிட், அது வந்து தொடரும் சொல்லியிருக்காங்க. விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகிற அந்த த்ரீ ஃபேஸ் கரண்ட் அந்த குறிப்பிட்ட டயத்துக்கு கொடுப்பாங்க, அதுவும் தொடரும் சொல்லியிருக்காங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, போன வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உயர்த்தப்பட்ட போது அரசு என்ன சொல்லுச்சு அப்படின்னா, வீடுகளுக்கு வீட்டு இணைப்புகளுக்கு உயர்த்தப்படும் தொகையை அரசே மானியமாக ஏற்கும் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனால் இந்த முறை அந்த மானியத்தை அரசு கொடுக்கல. அதனால் அது மக்கள் தலையில் தான் விடியுது. விடியல் ஆட்சியின் மற்றும் ஒரு விடியல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்தபடியாக சப்சிடிஸ் அப்படிங்கிறத தாண்டி இப்போ வந்து எல்லா கரண்ட்டையுமே ஏற்றிருக்காங்க. ஹவுஸ்க்கு ஹவுஸுக்கு ஏற்றிருக்காங்க, industries, metros, railways, government education institution, private institutions, commercial buildings, temporary connections முதற்கொண்டு ஏற்றிருக்காங்க. டெம்பரரி கனெக்ஷன்ஸ் அப்படிங்கிறது ஒரு வீடு கட்டுறதுக்கு அந்த வீட்டு வேலை பார்க்குறதுக்கு அங்கே ஒயரிங் பண்ணி லைட்டு போட்டு அந்த மாதிரியான டெம்பரரி கனெக்ஷன்ஸ் ஏற்றி வச்சுருக்காங்க. அதுபோக இப்போது அப்பார்ட்மெண்ட்ஸ், பெரிய பில்டிங்ஸ்லாம் இருக்குல்ல, அதுலலாம் வந்து காமன் யூட்டிலிட்டின்னு சொல்லிட்டு அந்த காரிடாரில் இருக்குது, லிஃப்ட்டு, அந்த மாதிரியான public space, common space electricity, அதுக்கான சார்ஜஸையும் ஏற்றி வச்சுருக்காங்க அப்படிங்கிறதான் வந்து இதில் இதையும் ஏற்ற வேண்டிய அவசியம் ஏன் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இப்போ நீங்கள் சொன்னீங்களே இந்த பொதுவாக இருக்கிற பயன்பாடு லிஃப்ட்டு இது மாதிரி டெம்பரவரியாக இருக்கிறது கூட கூட்டுறாங்கன்னு சொல்லி, இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னீங்கல்ல இத்தனை கோ லட்சத்தில் வந்து கடன் இருந்தது, அதனால நாங்கள் வந்து மின்சார கட்டணத்தை உயர்த்துறோம், இன்னும் அந்த கடனை முடிக்கலையோ?
இல்லை, அந்த கடனை அவங்க முடிக்கணும்னு நினச்சா கூட முடியாதுங்கிற ஒரு நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இல்லை, அது பின்னாடி பேசுவோம். ஏன்னா அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா கம்பெனி லாபத்தில் போகணும். நாங்கள் கம்பெனி ஆரம்பிக்கும் போதே வந்து நட்டத்தில் தான் ஆரம்பிக்கிறோங்கும் போது எப்படி லாபம் வரும்?
குழப்பமா இருக்கே.
இப்போது ஒரு பொருளை நான் லாபத்துக்கு குறைஞ்ச விலையில் வாங்கினா தான் உதிரி ரா மெட்டீரியல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மூலப்பொருட்களை குறைந்த விலையில் வாங்கி அதை ப்ராசஸ் பண்ணி நான் வந்து விற்கும்போது லாபத்தில் வச்சு விற்க முடியும். பொருளோட அதிகபட்ச விலையை நான் பத்து ரூபாய்க்கு தான் விற்க முடியும். ஆனால் அதோட மூலப்பொருட்களை நான் பாஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்னா எப்படி இருக்கும்?
ரைட்டு, நீங்கள் எங்கே வரீங்கன்னு இப்போ நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏற்கனவே வந்து நிலக்கரி ஊழல், நிலக்கரி கொள்முதல் பண்ணுறதுல ஊழல்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்களே, அதை தானே இப்போ நீங்கள் சொல்ல வரீங்க.
நான் சொல்லலை, இந்த ஆட்சியில் இப்போ இருக்கவங்க தான் பன்வாரிலால் புரோஹித் அவர்கிட்ட போயிட்டு மனுவெல்லாம் கொடுத்து பக்கம் பக்கமாக இப்போ டாக்குமெண்ட்டெல்லாம் கொடுத்து ஊழல் நடந்துச்சு அப்படின்னாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பதினாறு அதிமுக ஆட்சி காலத்தில், அம்மையார் ஆட்சி காலத்திலேயே நிலக்கரி கொள்முதல் பண்ணதில் ஊழல் அப்படின்னு இந்த ஆட்சியும் சொல்லிச்சு, சர்வதேச ஊடகங்களும் சொல்லிச்சு. இப்போ டிவிஏசி விசாரணையும் போட்டாங்க.
சரி, இதெல்லாத்தையும் தாண்டி என்ன மேலிடத்துலேருந்து இங்கே வந்து பார்த்துட்டு போனாங்களாமே, ரகசிய சந்திப்பு அப்படிங்கிற மாதிரிலாம் பேச்சு வந்தது.
ஜூலை இரண்டாம் தேதி வந்து தமிழ்நாட்டு மின் வாரியத்திற்கு நிலக்கரி கொள்முதல் செய்ததில் முறைகேடு நடந்திருக்கு என்பதை விசாரிக்க அனுமதி கொடுக்கப்பட்டுச்சு. அறப்போர் இயக்கம் ஜெயராமன் அவர்கள் கொடுத்த அந்த புகார்களின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு டிவிஎஸ்சிக்கு சொன்னாங்க. இரண்டாம் தேதி விசாரணை. அதிலிருந்து சரியாக ஏழாவது நாள் ஒன்பதாம் தேதி சென்னை ஏர்போர்ட்டில் ஒரு ப்ரைவேட் ஜெட் சார்ட்டர்ட் ஃப்ளைட் வந்து இறங்குது. அதில் இருக்க ஒரு இன் தொழிலதிபர், இந்தியாவின் நம்பர் ஒன் தொழிலதிபர் சித்தரஞ்சன் சாலைக்கு வந்துட்டு போனதாக சொல்லப்படுது. முதலமைச்சர் வீடு இருக்கும் சித்தரஞ்சன் சாலைக்கு வந்தார். முதலமைச்சரை பார்த்தாரா அப்படின்லாம் வந்து சொல்லலை. சித்தரஞ்சன் சாலை வந்து சில நே சில மணி நேரம் சந்திப்பு முடிந்த பிறகு ஈசிஆரில் ஒரு உணவகத்தில் இரவு நைட்டு டின்னர் சில நபர்களை பார்த்து சந்தித்து பேசி டின்னரை முடிச்சுட்டு திருப்பி போயிட்டாங்க. ஒரு நாலு மணி நேரம் ட்ரிப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தரஞ்சன் சாலையில் அவர் யாரை சந்தித்தார், ஈசிஆரில் அவர் யாரை சந்திச்சாருன்னு தெரியல.
அரசு சம்பந்தப்பட்ட ஆட்களை சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு ஊடகங்கள் சொல்லுது. ஜூலை பதினோராம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவிலே கூட வந்துச்சு. அன்னைக்கே வந்து தரை விமானம் தரையிறங்கி சில மணி நேரங்களில் நியூஸ் மினிட்ல அதை சரியாகவும் போட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் பார்த்தோன்னு சொல்லலை, பார்க்கல அப்படின்னு மறுப்பும் தெரிவிக்கலை.
நீங்க பாட்டுக்கு சொல்லிக்கிட்டே இருங்கப்பா, நாங்க அதை காதுலயே வாங்க மாட்டோம்ட்டு போயிட்டாங்களா?
ஸோ ஏற்கனவே காட்டுப்பள்ளி துறைமுகம், பரந்தூர் விமான நிலையம், இந்த பஞ்சாயத்தெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதோடு சேர்த்து இதையும் சேர்த்து டீல் பண்ணாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏற்கனவே வேறு ஸ்மார்ட் மீட்டரும் வந்து டெண்டர் அவர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது விஷயம் வந்து லிங்க் பண்ணி பார்க்க வேண்டியிருக்கு. கொள்முதலில் ஊழல் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதை நீங்கள் கண்டுபிடிக்கல, கேட்கல அப்படின்னா அப்போ என்ன பண்ண முடியுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். என்ன பண்ணால், நீதி நேர்மை நியாயத்துக்கு பேர் போன அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து மின்சாரத்துறை அமைச்சராக பதவியேற்ற உடனே என்ன சொன்னார், அனல் மின் நிலையத்தில் வந்து இத்தனை டன்னு நிலக்கரி காணாமல் போச்சு, அது காணாமல் போச்சு, இது காணாமல் போச்சுன்னாரு. எஃப்ஐஆர் போட்டாங்களா, விசாரணை பண்ணாங்களா, யார் மேலே நடவடிக்கை எடுத்திருக்காங்க? மூணு வருஷம் முடிஞ்சு போச்சு, பதிலக்காடா.
அவரே உள்ள போய் ஒரு வருஷத்துக்கு மேல ஆச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்காங்க.
ராமநாதபுரத்தில் அதானிக்கு வந்து சோலார் பவர் பிளான்ட் இருக்குது, அம்மையார் ஆட்சி காலத்தில் போட்டது, ஓகேவா? அது இன்ன வரைக்கும் அது எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து நத்தம் விஸ்வநாதன் வாங்கினாரு, யூனிட் ஏழு ரூபாங்கிறத ஒம்பது ரூபா கொடுத்து வாங்கினாருன்னு அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. இன்னமும் அதே விலையில தான் கொள்முதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் மறுப்பு வரல.
குற்றச்சாட்டுகள்லாம் வரிசையா இப்போ ஒன்று ஒன்றா இருக்கு. ஆனா அதற்கான தீர்வுகள் தான் இப்போ இன்னும் எட்டப்படலைன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம மேலிடத்துல இருந்து வந்துட்டு போனாங்க அப்படின்றீங்க, அதுக்கப்புறம் தான் இப்போ இது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து இதை கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா, இப்போ அதன் மூலமாகத்தான் இது நடந்ததா இல்லை?
இல்லை, அது மூலமாக நடந்துச்சு அப்படின்லாம் இல்லை. நான் வில முன்னாடியே தெளிவாக சொல்லிட்டேன், அதானி வந்ததுக்கும் மின்கட்டண உயர்வுக்கும் சம்மந்தம் கிடையாது. அது வந்து முடத்தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறது. ஆனால் மின்சார வாரிய நட்டத்துக்கும் அதானிக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத ஒத்துக்கணும். ஏன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே வந்து ஆண்டுதோறும் ஜூன் மாதம் ஏற்றிக்கலான்னு வச்சு போன மாதம் போன வருஷம் ஏற்றிட்டாங்கங்கும் போது ஸோ அதானி வருகை காரணம் அல்ல, ஆனால் நட்டத்துக்கு அதானிக்கும் பங்கு இருக்குது, அதை வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருக்குது. இதில் இன்னொரு இது பார்க்க வேண்டியது இருக்குன்னா, தேர்தல் அறிக்கையில் எப்படி மோடி வந்து ஜும்லா அப்படின்னு அமித்ஷா சொன்னார்ல, நாங்கள் வந்து தேர்தலுக்கு ஜெயிக்க மாட்டோம்னு நினச்சி அடிச்சு விட்டோம் அப்படின்னு, அதே மாதிரி இவங்களும் வாய்க்கு வந்து அடிச்சு விட்டாங்க. அந்த அடித்து விடப்பட்ட ஒரு உருட்டுகளில் ஒன்று தான் வந்து மாதந்தோறும் மின் கட்டணம் எடுப்போம் அப்படின்னு. அப்போ கரண்ட் பில் இன்னும் கம்மியாகும், மக்களுக்கு வந்து அதிக பயன் கிடைக்கும் அப்படின்னு.
ஓ, அதை தான் இந்த அண்ணாமலை அவர்கள் வந்து இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரா, நீங்க இப்படியெல்லாம் சொன்னீங்க ஆனா செய்யல அப்படின்லாம் அவர் வேற பேசிட்டு இருக்காரு.
அவர் சும்மா ஏதாவது அவர் விக்கிரவாண்டியில் தோற்று போயிட்டாங்கன்னு வந்து டைவர்ட் பண்ணுறதுக்கு ஏதாவது பேசி ஆகணும்ல, அவருக்கும் பாவம் கண்டென்ட் இல்லை. ஏற்கனவே கட்சியிலேருந்து வெளியே போன திருச்சி சூர்யா வர லிஸ்ட் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம் ம் ஆமா, அவர் தனியா செஞ்சுக்கிட்டு இருக்காரு.
ஆ அங்கிட்டு அதை சமாளிக்கிறதுக்கு இங்கிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பார். அது வேறு விஷயம். அண்ணாமலையெல்லாம் அந்தளவுக்கு சீரியஸாக எடுத்துக்க வேணாம். பட் இது உண்மை தானே, சொன்னீங்கல்ல அதை செய்யலையில அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. மின்சாரத்துறைக்குள்ளே அவ்வளோ முறைகேடுகள் சீர்கேடுகள் இருக்குது. அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி நடைமுறைப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ கூட வந்து அந்த tangedco வை ரெண்டாக பிரித்து T N P G C L, Tamil Nadu power generation corporation limited, Tamil Nadu G E C L, Tamil Nadu green energy corporation limited அப்படின்னு ரெண்டாக பிரித்து வச்சுருக்காங்க. எதுக்கு பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. இந்த ஆட்டோவை திருப்பினா கண்ணாடியை திருப்பினா ஆட்டோ ஓடுமாங்கிற கதையாக தான் இவங்கெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் வந்து சொல்லுவாங்க நாங்கள் வந்து வெல்ஃபேர் ஸ்டேட் அப்படின்னாங்க. வெல்ஃபேர் ஸ்டேட்டில் ஏன் நீங்கள் விலையேற்றுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்தபடியாக நாங்கள் என்ன சொல்லுவாங்க, ஆயிரம் ரூபா கொடுக்குறோம் காலை சிற்றுண்டி, ஆயிரம் ரூபா காசு கொடுக்குறீங்க, எங்கிட்ட கரண்ட் பில் ஏற்றுறீங்களா? யூனிட் ஏழு ரூபா வாடகை வீட்டில், பத்து யூனிட்டுக்கு எழுபது ரூபா ஆச்சு இல்லை, நீங்கள் கொடுக்குற ஆயிரம் ரூபாயில் இதுவே போயிடும். விலைவாசி ஏறி போ ஏறி போச்சு, தக்காளி கிலோ எண்பது ரூபாங்கிறாங்க, விலைவாசி ஏறி போச்சு, பெட்ரோல் டீசல் விலை அதுக்கு மேலே ஆச்சு. கொடுக்குற ஆயிரம் ரூபா அதுக்கு போக இல்லை, அந்த ஆயிரம் ரூபாயே வந்து டாஸ்மாக் மீறி தப்பி பொழைச்சி வந்தால் தான் வீட்டுக்கு வீட்டுக்கு வந்தாலும் இதுவும் போயிடும். அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இருபத்தி ஆறை மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். பாமகவுடைய அன்புமணி ராமதாஸ் அவரும் வந்து போன வாட்டி மானியம் கொடுத்தீங்க, அந்த மாதிரி இந்த வாட்டியும் மானியம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இன்னொரு விஷயம் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு, அதாவது இந்த மின் கட்டண உயர்வுனால அந்த ஒன்று புள்ளி ஆறு லட்சம் கோடியில் வெறும் ஆறு கோடி தான் வருமானம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாதம் ஆறு கோடி.
மிச்சம் உயர்வு இருக்கு, மின்கட்டண உயர்வு. இப்ப அவர் வந்துட்டு போனதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு, ஆனா அந்த நஷ்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கு. நீங்க அந்த நஷ்டத்தால தானே அப்ப இந்த கடன் வருது.
ஆமாம், இப்போது அந்த நட்டமே எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா, இப்போது அதையும் தெளிவாக சொல்லிடுவாங்க.
அப்ப அவருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்கு தானே?
நான் பார்க்குறவங்க வந்து என்னடா அதானி மேலே சொல்லிக்கிட்டு இருக்க, எங்கள் ஆட்சி மேலே குறையா அப்படின்வாங்க. என்ன பிரச்சனை அதானி மேலே? தமிழ்நாட்டு அனல் மின் நிலையம் இருக்குது. இந்தியாவில் இருக்க அனல் மின் நிலையத்துக்கெல்லாம் இந்தியாவிலேயே கோல் இந்தியாவிலேருந்து நிலக்கரி இந்தியாவில் குற சுரங்கங்கள்லேருந்து நீங்கள் வாங்கினாலும் இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரிகளை வாங்கணும் அப்படின்னு அரசாங்கம் ஒரு சட்டம் வச்சுருக்குது, மோடி வச்சுருக்கார். அதன்படி நீங்கள் வந்து இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரி வாங்கணும். இறக்குமதிப்பட்ட நிலக்கரி யார் விற்கிறா? அதானி விற்கிறார். இன்னொன்று துறைமுகமாக அவர்கிட்ட தான் இருக்குது, ஏர்போர்ட்டும் அவர்கிட்ட தான் இருக்குது. இப்போ வந்து காட்டுப்பள்ளி துறைமுகத்தையும் கொடுக்க போகிறாங்க, அதுக்கு தான் வந்து பார்த்துட்டு போனதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அவர் வந்து வரார். வந்த பிறகு தான் இந்த சம்பவம் நடக்குது. அப்படிங்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, இந்தோனேசியாவிலேருந்து கொண்டு வரார். போன திமுக ஆட்சியில் மறைந்த திரு ராமஜெயம் அவர்கள் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். நிலக்கரி இறக்குமதி வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார். நிலக்கரியில் இந்தோனேசியாவில் ஒரு சுரங்கம் இருந்ததாக சொல்லப்பட்டுச்சு. இப்போ வந்து நிலக்கரி சுரங்கம் இருக்குது, பத்து ரூபாய்க்கு அங்கே வாங்குறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா டேரெக்டாக நான் இந்தியா கொண்டு வரேன் பதினெட்டு ரூபா அப்படின்னு அவர் விற்கணும். அவர் என்ன பண்ணுறாரு, அதான் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காசு எல்லாம். அவர் என்ன பண்ணுறாரு, மூணு ஊரில் நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்துகிட்டு வந்து பத்து ரூபாய்க்கு வாங்கினதை நாற்பது ரூபா அப்படிங்கிறார்.
பதினெட்டு ரூபாய்க்கு விற்க வேண்டியதை இவர் போய் நிப்பாட்டி நிப்பாட்டி எடுத்துகிட்டு வந்து நாற்பது ரூபான்னு சொல்கிறார். அங்கே ஒரு அடி வாங்கி போச்சா, அப்போது ரேட் ஏறுது. நீங்கள் வாங்கும்போதே பதினெட்டு ரூபா, அதிகபட்சம் இருபது ரூபா வைக்க வேண்டிய இடத்துல டபுள் the rate. அவர் அதானி மேலே வைக்க வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு மூன்று மடங்கு நான்கு மடங்கெல்லாம் விலை வச்சிருக்கார், மூணு மடங்கு விலை ஏற்றிருக்கார். பதினாலு ரூபாய்க்கு ஒரு டாலர் வர வேண்டி நாற்பத்தி ரெண்டு டாலருக்கு விற்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் குற்றச்சாட்டு இருக்குது. அதில் ஒரு பிரச்சனை இருக்கா? அடுத்தபடியாக இன்னொன்று வந்து என்னென்னா, அந்த நிலக்கரிகள் இருக்குல்ல, இவ்வளோ எரிசக்தி அந்த பவர் கொடுக்கணும் அப்படிங்கிற, இவ்வளோ டன்னு போட்டால் இவ்வளோ மெகாவாட் மின்சாரம் வரணும் அப்படிங்கிற இடத்துல அந்த தரமற்ற இதை போடுறார், வாங்குறாங்க.
பாதிக்கு பாதி தான் இருக்கும் அதனுடைய.
அதோட ப இதுவே இருக்குது. இப்போ சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருக்குது, ஈரமாக இருக்குது, இது பண்ணியிருக்கு அப்படின்னா இப்போது வந்து ஒரு டன்னு போட்டால் ஒரு கிலோவாட் வரும் அப்படிங்கிற இடத்துல ஒரு டன்னு கிலோ போ ஒரு கிலோவாட் வரத்துக்கு ஒரு டன் போட்டால் போதுங்கிற இடத்துல மூணு கிலோவாட் போடு போடணும் அப்படிங்கும்போது அதுவும் பிரச்சனையாகுது. ஸோ அதைத்தான் ஊழல் அப்படின்னு இவங்க சொன்னாங்க. இப்போ அந்த ஊழலுக்கு காரணமானவர் வந்து பேசிட்டு போயிருக்காரு அப்படிங்கும்போது என்ன நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரியல. அதானியை புறக்கணிச்சிட்டு ஒரு அரசு இந்தியாவில் ஒரு மாநில அரசு இருக்குமா அப்படின்னா முடியாது. கார்பரேட்டுகளை எதிர்க்கக்கூடிய ஏழை பங்காளன்னு சொல்லிக்கிற சிபிஎம்ஏ அதானியை கூப்பிட்டு கட்டி தழுவி ஆற தழுவி முகமலர்ச்சியோடு தான் வந்து விழிஞ்சம் துறைமுகத்தை திறந்து புகழாரம் சூட்டிக்கிட்டு இருக்கார் பினராயி விஜயன். ரேவந்த் ரெட்டி அங்கிட்ட அதானியை அந்த கிளி கிளிப்பாக இருக்க ராகுல் காந்தி ரேவந்த் ரெட்டி ஜெயிச்சவொடனே அதானியை தான் முதல்ல பார்த்தாரு. அங்கிட்ட அம்மையார். ஸோ தமிழ்நாட்டில் அதானி கால் பதிக்கிறத தடுக்கிறதுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ஏன்னா கார்ப்பரேட் அந்தளவுக்கு வளர்ந்துருக்குது. பட் நட்டம் ஏற்படாமல் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் விஷயமா இருக்குது. மின்சார வாரியம் அது நட்டத்துலேருந்து நீங்கள் குறைச்சிங்கன்னா மக்கள் மேலே அந்த சுமை விழாமல் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம்.
அதெல்லாத்தையும் பண்ணாங்கன்னா இருபத்தாறுல கொஞ்சமாவது கொஞ்சம் டீசெண்டாக தோத்தா கூட கொஞ்சம் டீசெண்டாக போகும். அப்படி இல்லைன்னா பார்ப்போம்.
இல்லை, அது தோக்குறாங்க ஜெயிக்கிறாங்கிறது நமக்கு தேவையில்லாத விஷயம்.
ம்
நம்ம மக்கள் பார்வையிலேருந்து பேசும்போது தேர்தல் வெற்றிக்கு நமக்கும் சம்மந்தம் கிடையாது. மக்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம சொல்லிக்கலாம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.